ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம குடமிளகா குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடுகு காஞ்சிச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு இப்போ வதங்கிடுச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
போதும்.
இப்போ நம்ம வதக்கிக்கலாம்.
ஆட்டாத, அடுப்பே ஆடுது. எதுக்கு போட்டு அப்படி ஆட்டிட்டு?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு துண்டு பச்சை மிளகா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
வந்து காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டாச்சு.
தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி வதங்கிச்சு. நம்ம கொடை மிளகா போட்டுக்கலாம். ஆ இப்போ வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய் இப்போ நல்லா வதங்கிச்சு. நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை கலரிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கலரிக்கலாம்.
நல்லா வேகு.
நல்லா குழம்பு வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கலரிக்கலாம். நான் கொதித்த கொதித்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏய் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இறக்கிடலாம்.